ஓடு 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 ஓடு. ஸ்டாப் it பாப்பா.
யாரு?
நம்ம வந்து சுப்ரியா தான்.
பாவம், ஈஸி டார்கெட் சுப்ரியா. ஆ, ஆமாம் ஆமாம், கிட்ட.
பின்ன எல்லாருமே
ஏ மித்து, நீ ஸ்டாப் சொல்லி ரொம்ப தூரம் ஆடுற. கேம் இப்போ புரிஞ்சுக்கிட்டல.
மம்மி, அம்மாவுக்கு போட மாட்டாங்க. கிட்ட ஓடி போகும்போது என்ன தான் போடுறாங்க.
ஆ, நீ தான் கிட்ட. சரி, ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம், போ.
இப்போ வந்து தோத்தவங்க யாரு? சுப்ரியா.
சுப்ரியா, நீ தான் போட போகிற, போடு.
போட்டு போ. யாரு?
சுப்ரியா கீழ்ச்சி கூட போட்டு போலாம், ஓடிடலாம்.
ஆ, அவளுக்கு கூட போடு.
போடு வந்து.
மித்து ரெடியாரு. எடுத்துட்டு ஸ்டாப் it சொல்லணும். எடுத்துட்டு ஸ்டாப் it சொல்லு.
ஏய்,
தப்பா போட்டா. நீ ஓடுற, நீ ஓடுறு.
நீ ஓடு.
அவ தான் வரணும், ஓடிடு.
போ போ போ. எல்லாருமே வந்து மாட்டினாங்க. இப்பயே நான் சுப்ரியா வந்து அடிக்க போறேன். ஏய் சுப்ரியா, வா வா, ஒரு ஸ்டெப் முன்னாடி வா. அப்படியே போறீங்களா? சுப்ரியா தான் ஆன்ட்டி கிட்ட இருக்கிற ஆள் தான். நான் சுப்ரியா அடிக்கிறேன். தள்ளி சுப்ரியா.
வரல.
சரி, பீச்சுக்கோ பீச்சுக்கோ பீச்சுக்கோ.
மிஸ் ஆயிடுச்சு.
இது
உன் இடத்துக்கு ஈஸி.
சுப்ரியாவுக்கு லட்டு காத்துட்ருக்கு. ஏ, வேகமாக வர.
ஏய், ஃபர்ஸ்ட் உன் இடத்துக்கு இல்லடி.
நான் இங்க வந்து இது வரையும் கிள்ளு.
உன் இடத்த மீட்டுக்கோ. உன் இடத்த அவ வாங்கிட்டால.
ஏ சுப்ரியா, கிள்ளி இரு.
மித்து தள்ளு, மித்து தள்ளு, மித்துமா தள்ளு.
நான் இனிமேல் இருக்கிறது.
அவள்தான். இது இனிமேல் உந்து.
இப்போ தோட்டம் யாரு? நான் தான்.
ஏய், ஏன்டி உன் இடத்துலயே நீ எட்டு போட்டுக்கிற?
சரி சரி, நான் போடுறேன், கம்முனு.
சரி. ஏய் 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 ஏய், வாடி வாடி. ஏய், வாடி வாடின்னு சொல்லல.
ஏய், நீ அடி, அங்கேருந்து அடி, அடி, ஈஸி தான்.
சரி, அப்படியா?
ஏய் போ. அந்த மித்தோ, கேம் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும்.
முடியாது. அவ்வளவுதான், போ, அவுட் போ.
நான் மிச்சல இருந்து கிழிச்சுக்க போறேன். நான் மிச்சல இருந்து கிழிச்சுக்க போறேன்.
நான் பண்ணல பாட அவுட்.
ஏய் ஏ, பஸ்லேருந்து போடு.
நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுறேன். நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து போறேன்.
ஏய் ஏய், அதை ஒப்புச்சப்பமாக வச்சுக்கோங்கடி. நீங்கள் மூணு பேர் மட்டும் அதை ஒப்புச்சமாக வச்சுக்கோ.
வா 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 மித்து மித்து வாடி.
ஒப்புச்சு மித்து, உன்னை ஒப்புச்சப்பமாக தான் வச்சுப்பாங்க. அப்பனா நீ எதுலையுமே ஒத்துக்க மாட்டேன்ற. கேம் கேமாக ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்க மாட்டேற.
ஏய் ஏய், ஒரு நிமிஷம் குடிச்சிட்டு, ஒரு நிமிஷம் குடிச்சிட்டு
கோடு வேணும்.
போ போ.
ஐயா, ஏய் விட்டு வா.
அது ஒப்புச்சப்பா. அவங்க ரெண்டு பேர்ல என்ன அடி
நான் இங்க தான் நின்னேன்.
ஒத்துக்கவே மாட்டேன்ற.
அம்மா நான் தத்துரு ஓடி வந்துட்டேன், மறத முடியாது.
நீ எங்கே டக்குன்னு ஓட்டின்னு வர?
ஏய்
ஒரு டக்குன்னு ஓட்டிட்டு வர மாட்ற.
இல்லைனாலும் அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க.
பட்டுச்சா நீங்க சொல்றீ பள்ளியா?
ஆஹா, இங்க பாரு.
கால பட்டுச்சா?
ஆஹா, இங்க பாரு.
ஆண்டி கால பட்டுதான்.
அம்மா, அம்மா, இங்க பாரு.
இப்படி வந்து இங்க விழுந்துச்சு, அதுதான் காலெல்லாம் பண்ணல.
நானும் பார்க்கல.
சரி ஆண்டி,
கொஞ்சமாக கிடி.
ஒரு கை தான்.
மாமி திரும்ப இங்க வந்து கேக்குறாங்க.
நீ திருப்பி அவளை அடித்து வாங்கிட்ட அடுத்த ஆட்டம்.
ஆ சரி, சாப்பிட்டோங்க. யாரு? சுப்ரியா. சுப்ரியா போடு.
அவ்வளோதான். அங்கே தான் இருப்பா. அங்கே
சரி சுப்ரியா, சுப்ரியா வா சொல்லு.
ஏய் பின்னாடி வா, பின்னாடி வா,
சுப்ரியா ஏ வாடி வாடி வா.
இங்க பாரு, நான் வாங்கிட்டேன்.
சுப்ரியா வா.
பின்னாடி வா Samu.
ஐயா,
பின்னாடி வா. ஏய்
உன் இடத்த தாண்டி நீ போயிட்டு இருக்க. பின்னாடி
எப்படின்னா அடிக்கலாம், நீ எப்படின்னா அடிக்கலாம்.
அதெல்லாம் இங்க பாரு.
இல்லையா அடி, இப்ப அடிக்கலாம் உன்னால. பல்ல
யூஸ் இந்த டார்கெட் அடிக்கணும்.
இந்த இடத்துல நீ கீச்சு வாங்குறீங்க. சுப்ரியாக்கு லக்கு தான். இந்த இடத்துல நீ கீச்சு வாங்கு.
ஏய், எட்டு கடைசா அது சுப்பியாக்கு எட்டு அது.
நீ சொல்லிட்ட. இதான் ஃபர்ஸ்ட் மீட் டி. இதான் ஃபர்ஸ்ட் இது வரையும்
சுப்ரியா இவ்வளோ பெரிய அக்காங்களுக்கு டஃப் கொடுக்குறா.
அவ்வளவுதான். சுப்ரியா இப்ப தோட்டம் யாரு? Samu.
நான் தான். ஏய், இதெல்லாம் ரொம்ப ஓவர். கூடு குடு குடு குடு
கூட்டு யாருக்கு நீ போடுற?
இங்க பாரு, மேல போய் போறோம்.
போட்டு கொடி ஓடு.
எதுக்கு ஒப்பு சப்பான்னு இருந்தீங்கன்னு எதுக்கு இந்த ஓட்டம்? யாரை செலக்ட் பண்ணியிருக்க?
நான் மேல ஏறிட்டேன்.
வீடு எடுத்துக்கிறீங்களா?
என்னையா?
என்னையா அடி?
நீதான் பல்பு வாங்க போற. போச்சா போச்சா.
வா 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 வா.
எட்டு தட்டு மூணு தட்டு இல்ல.
அதான் இதுல இது வரையும் தான் இருக்கு அவ பங்கு. இதுல இருந்து இது வரையும் தான் இருக்கு. இதுல இருந்து இது வரையும் இருக்கு.
யாருக்குன்னா போடு. கீர்த்திக்கு போட்டு போ. கீர்த்திக்கு போட்டு போ, அதான் நல்ல கேமாக இருக்கும்.
ஏய் வைட்ஸ் வைட்ஸ் வைட்ஸ்.
சரி வா, இன்னொரு வாட்டி போடு.
என்ன வாட்டி வந்துச்சு? அவன் விசிறி ஆச்சுடா மித்து.
கீர்த்தியோடைய பாக்ஸில் போடணும் கரெக்டாக.
அங்க போட்டு
பொறுமையா போட்டு போ.
ஆ Stop it! இப்போ இந்த ஆண்டி நான் வேணுமெட்டெல்லாம் அவளை அடிக்கல, அவ கிட்ட இருக்கிறா, அதனால தான் நான் அடிக்கிறேன்.
வண்டி வருது, சீக்கிரம் வந்துரு, இப்படி வந்துருங்க.
சுப்ரியா அவள்தாங்க. சுப்ரியா காலியாச்சே. இல்ல காலி ஆகல.
ஸோ இந்த கேமில் சுப்ரியா வந்து காலியா?
இல்ல இல்ல காலிலாம் ஆகல. நான் இது வரையும் தான் கீழ்க்கிறேன். இதுல இருந்து இன்னும் வந்து அவளுக்கு இது வரையும் தான் இருக்கு. இந்த பாக்ஸ்லயே அவளை முன்னாடி இருக்கு. இது வரையும் தான் இருக்குது. இதுல நீங்க பாப்பீங்க.
ஒரு டீ வாங்கினா ஃப்ரை, ஒரு டீ வாங்கினா ஃப்ரை. எனக்கு தான் போட்டாங்க.
இப்படிலாம் போடக்கூடாது. அவ
நீ உன் பக்கத்தில் கூட கீர்த்தியோடைய பிளேஸ் தான் போட்டு ஃபாஸ்ட்டாக ஓடிடணும் இல்லையா?
அங்க இங்க 4
சம்மு கூட போட்டு ஓடிடணும். அவங்க ரெண்டு பேரில் கன்ஃபியூஸ் பண்ணு. சுப்ரியா எங்கே பாரு, கன்ஃபியூஸ் பண்ணு ரெண்டு பேரையும், சம்முவையும் கீர்த்தியும் கன்ஃபியூஸ் பண்ணு.
இப்படி போடுற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ண போடு. எனக்கு ஒன்னே கிடையாது. என்னப்பா என்னப்பா ஆண்டி அவன்
ரெண்டு பேருமே ஒரு ஸ்டெப் முன்னாடி வாங்க.
ஒரு ஸ்டெப் முன்னாடி.
இது டம்மி பீஸ் வேஸ்ட்டு, இது ஏன் எடுத்துக்கிற?
அம்மா கேட்காம இந்த மாதிரி நெக்கெல்லாம் தீச்சி டப்புன்னு பண்ணிடுச்சு.
சரி, நீ கேமுக்கு போவாத, நீ பாப்பா, யூகேஜி பாப்பா.
சரி கீச்சுக்கா கீச்சுக்கா. சரி
ஸோ இப்போதைக்கு லீடிங்கில் சேஷா தானா? யாரும் இன்னும் சேஷாவோட இடத்த வாங்கலையா? சம்முடைய இடத்த வாங்கலை.
கீச்சா. ஐடியா சின்ன இடத்த கீச்சா. எப்படி கீச்சா?